நடிப்பால் அசரடித்த சாவித்ரி இயக்குனர் அவதாரம் எடுத்த ஒரே படம் எது தெரியுமா? 100 ஆண்டுகளை இந்த தமிழ் சினிமா கடந்திருக்கிறது. இந்த 100 ஆண்டுகளில் மிகச்சிறந்த நடிகையாக வலம் வந்தவர்தான் நடிகர் திலகம் சாவித்ரி. மகத்தான பல சாதனைகள் படைத்த நடிகை அவர். இந்திய திரையுலகம் இருக்கும் காலம் வரையிலும் ஒரு நடிகையின் பெயரை உரக்க கூறப்படும் என்று கூறினால் அது நிச்சயம் சாவித்ரியின் பெயராகத்தான் இருக்கும். தமிழ் சினிமா என்பதை தாண்டி இந்திய திரையுலகமே மிரண்டு பார்த்த மெகாஹிட் நடிகை தான் சாவித்ரி. 1934ஆம் ஆண்டு பிறந்த இவர் தன்னுடைய 17 வயதிலிருந்தே நடிக்கத் தொடங்கினார். 1951ஆம் ஆண்டு தமிழ் மற்றும் தெலுங்கு மொழியில் வெளியான பாதாள பைரவி என்கிற திரைப்படத்தில் ஒரு சிறு கதாபாத்திரத்தில் நடித்து அதன் மூலம் தன்னுடைய கலை உலக பயணத்தை தொடங்கிய நடிகை தான் சாவித்ரி அவர்கள். திரையுலகில் அறிமுகமான காலகட்டத்தில் பெரிய அளவில் தெலுங்கு சினிமாக்களில் மட்டுமே நடித்து வந்த சாவித்ரிக்கு 1952ஆம் ஆண்டு வெளியான கல்யாணம் பண்ணிப்பார் என்கிற தமிழ் திரைப்படம் மிகச்சிறந்த வரவேற்பு கொடுத்தது. தொடர்ச்சியாக அவர் பல தெலுங்கு திரைப்படங்களிலும் நடித்து வந்தாலும் தமிழ் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பாடு களமிறங்கினார். அவர் அவருடைய திரை வாழ்க்கையில் 138 தெலுங்கு திரைப்படங்கள், 100 தமிழ் திரைப்படங்கள், 6 கன்னட திரைப்படங்கள், 5 ஹிந்தி மொழி திரைப்படங்கள் மற்றும் 3 மலையாள திரைப்படங்கள் என மொத்தம் 252 திரைப்படங்களில் அவர் நடித்திருக்கிறார். பிரபல நடிகை சாவித்ரி தன்னுடைய 50வது வயதை தொடுவதற்கு முன்னதாகவே காலமானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமாவில் ஹீரோக்களின் ஆதிக்கமே அதிகம் இருந்த காலகட்டத்தில் களமிறங்கி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்புக்கு இணையாக நடிகர் திலகம் என்று அழைக்கப்பட்டவர்தான் சாவித்ரி அவர்கள். மிக குறுகிய காலகட்டத்தில் மிகப்பெரிய நடிகையாக வளர்ந்தாலும் அவருடைய இறுதி காலங்கள் அந்த அளவிற்கு சிறப்பாக அமையவில்லை என்றே கூறலாம். அதற்கு காரணம் சில திரைப்படங்களை அவரே தயாரித்து இதற்கு மிக முக்கிய காரணம் என்று கூறப்படுகிறது. நடிகையாக மட்டுமில்லாமல் தயாரிப்பாளராகவும் பலம் வந்தவர் சாவித்ரி என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் 1968ஆம் ஆண்டு தெலுங்கு மொழியில் வெளியான சின்னாரி பபலு என்கிற திரைப்படத்தை சாவித்ரி இயக்கியிருந்தார். இந்த திரைப்படத்தை சில காலங்கள் கழித்து அவர் தமிழ் மொழியிலும் இயக்கியது குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் திரையுலகிலே பயணித்த சாவித்ரி இயக்கிய ஒரே திரைப்படம் சின்னாரி பபுலு என்ற பெயர் கொண்ட குழந்தை உள்ளம் என்கிற தமிழ் திரைப்படம்தான். மேலும் இது போல் வீடியோக்களை தொடர்ந்து கேட்கறதுக்கு சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.